ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்னுவாங்க. அப்படி தான் நம்ம காவேரி ரெண்டு சைடும் பயங்கர வேதனைப்படுறா பாவம். பாட்டி அவ்வளோ சூழ்ச்சி பண்ணி விஜய் சொல்லாத நாங்கள் இங்கே வரலை, விஜய்க்கு தெரிஞ்சு தான் நாங்கள் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்க வந்திருக்கிறோம், போடு, நாங்கள் எவ்வளோ ஜீவனாம்சம் வேணாலும் கொடுக்குறோம்லாம் பேசுகிறாங்க. பசுபதி அண்ணன் இந்த வீட்டை வாங்க கூட நாங்கள் எவ்வளோ பணம் வேணும்னாலும் கொடுக்குறாங்க. ஆனால் எவ்வளோ இருந்தால் எங்களுக்கு பணம்லாம் வேணாம், நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம், விஜய் அண்ணன் நான் பேசிட்டு முடிவு எடுக்கிறேன்னு சொல்கிறா காவேரி. அவ்வளோ வற்புறுத்துறாங்க. இந்த இடத்துல சாரதாம்மாவும் இவ்வளோ ஜீவனாம்சம் இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்களே, எனக்கு மானம்தான் முக்கியன்ற போல் பேசுகிறாங்க. இவன் அந்த பையன் ஒத்துக்க மாட்டான்னு சொன்னால் தைரியமாக கையெழுத்து போட வேண்டியது தானே. அந்த பையன் ஒத்துக்காத இவங்க தான் சூழ்ச்சி பண்ணி கையெழுத்து வாங்கினா நானே இவளை கூட்டிமே அந்த வீட்டில் விட்டுட்டு வரேன்றாங்க. அப்படி தான் சாரதாம்மா தான் இனி செய்யணும். ஏன்னா அந்த பையன் விருப்பத்தோடு வரல, பாட்டி சூழ்ச்சின்னு தெரிஞ்சதும் சாரதாம்மா கண்டிப்பாக காவேரியை கூட்டிகிட்டு போய் விடணும். அது மட்டும் இல்லை, இவ வந்து ஒன்று நாளைக்கு வந்தால் கையெழுத்து போட்டு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்றாங்க. இதுக்கு இடையில் குமரன் தலையாட்டிக்கினே இருக்கிறாரு. அப்புறம் நிவினெல்லாம் வர வச்சு பேசி நாளைக்கு ஒன்று இவ கையெழுத்து போடணும், இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு இவ்வளோ ஒரு டார்ச்சரை யாருமே தாங்க மாட்டாங்க. இந்த இடத்துல வந்து கங்காவும் கேட்குறா, ரொம்ப நீ டார்ச்சர் பண்ணுறமா, உன்னோட சுயநலத்துக்காக அவள் வாழ்க்கையை பணையம் வைக்க பார்க்குற, அவளை கையெழுத்து போட வைக்கிறெல்லாம் கோவமாக பேசுகிறா. இந்த சாரதம்மா இனி புரிஞ்சுக்கணும், விஜய் சொல்லி இது நடக்கலைன்றதை கண்டிப்பாக இந்த சாரதம்மாவும் புரிஞ்சுப்பாங்க. விஜய்க்கு ஃபோன் பண்ணுறா காவேரி, ஃபோனை எடுக்கலை. விஜய் ஃபோனை எடுத்து பேசுவாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நாளைக்கு. ஆனால் இந்த சாரதாம்மா கிட்ட நாளைக்கு எபிசோடில் கண்டிப்பாக கன்சீவ் விஷயத்த காவேரி சொல்ல போகிறா. ஆனால் பாட்டிக்கு எப்படி தெரியுன்றது நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.